Hello friends, welcome to V K Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வந்து தேங்காய் பால் சாதம். அதுக்கு முதல்ல குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் சோம்பு, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இப்போ அது கூட தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி அதில் சேர்த்துக்கணும். இப்போ அதில் நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம், ஸ்மெல்லுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் சேர்த்துக்கல. இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கணும். அது நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போது ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கினா போதும். இதுக்கு வெங்காயம் தான் மெயினு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறீங்கன்னா ரெண்டு கப் தேங்காய் பால் ஊற்றிக்கணும். நாங்கள் ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம். இப்போ ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸில் அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ சாப்பாடு உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி. தேங்காய் பால் சாதத்துக்கு கூழ தொட்டுக்க உருளைக்கிழங்கும் சாப்பிட்லாம். சிக்கன் கிரேவி இருக்குல்ல, அதுவும் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக்.